ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பிரண்டை துவையல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த குட்டி கம்பு தாங்க நான் வாங்கி வச்சது. ஒரு 20 நாளில் எனக்கு எந்த அளவுக்கு வளர்ந்து வந்துருச்சு பாருங்கள். பிரண்டை வந்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் வீட்டில் உள்ள மண்ணிலேயே வந்து இந்த மாதிரி குட்டி கம்பு ஏதாவது உங்களுக்கு வெளியே கிடச்சா வாங்கி வச்சு பாருங்கள். உங்களுக்கு 20 நாள்லேயே இந்த அளவுக்கு வந்து வளர்ந்து வந்துடும். இதை வச்சு நம்ம எப்படி பிரண்டை துவையல் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். மேலே உள்ள தண்டு வந்து எலசாக தான் இருக்கும். நீங்கள் இப்படி இழுத்தாலே நார் வந்து உங்களுக்கு வந்துடும். ஆனால் அடியில் உள்ள தண்டு வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும். இது வந்து க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுக்கும் போதே உங்களுக்கு வந்து நார் வந்து பிரிஞ்சு தான் வரும். அதை வந்து நல்லா இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இழுத்தீங்கன்னா அங்கே பாருங்கள் எவ்வளோ நார் வருதுன்னு சொல்லிட்டு. இந்த நாரெல்லாம் இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க 4 பக்கமும். ஏன்னா இந்த நார் இருந்தால் நம்மளுக்கு வந்து நாக்கு வந்து அரிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நல்லா வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இழுக்கிறீங்களா, அப்போ உங்களுக்கு நார் வரும். பாருங்கள், இந்த 2 தண்டில் வந்து நான் க்ளீன் பண்ணது எனக்கு இவ்வளோ தாங்க கிடச்சிச்சு. இதை வச்சு நம்ம வந்து துவையல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இலையெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த இலையை வச்சு ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் அத்தை வீட்லேயும் பிரண்டை செடி வளர்க்குறாங்கங்க. அவங்க வீட்லேயும் வந்து பிரண்டையை பறித்து எனக்கு க்ளீன் பண்ணியே கொடுத்து விட்டுருந்தாங்க. இப்போ இது அப்புறம் நான் எடுத்தது, இது ரெண்டையும் வச்சு தான் நம்ம வந்து பிரண்டை துவையல் செய்ய போகிறோம். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணுறேங்க. எனக்கு தெரியல கையை அரிக்கும்னு சொல்லிட்டு. கை வந்து கொஞ்சம் அரிப்பு கொடுக்குதுங்க. அதனால் நீங்கள் எடுக்கும் போது வந்து க்ளவுஸு இல்லைன்னா வந்து ஆயில் இந்த மாதிரி தடவிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வடைச்சட்டியில் ஆயில் ஊற்றி நீங்கள் வந்து உளுந்தப்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 5 பூண்டு, 4 வரமிளகா போட்டிருக்கிறேன் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் 1 கப்பு தேங்காய் போடுறேன். தேங்காயும் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வர வரையும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதே வடைச்சட்டியில் ஆயில் ஊற்றி அந்த பிரண்டை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பிரண்டை, அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி போட்டிருக்கிறேன்.
இந்த புளி எதுக்கு போடுறோம்னா, அதில வந்து கொஞ்சம் அரிப்புத்தன்மை ஏதாவது இருந்தாலும் அதை எடுத்து குடுத்துரும். அதுக்காண்டி தான். பாருங்க, இந்த பிரண்டை வந்து இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நீங்க வந்து வதக்கி எடுத்துக்கங்க. இப்ப அந்த தேங்காயெல்லாம் வதக்கி வச்சிருந்தோம்ல, அது கூட இந்த வதக்கின பிரண்டையும் போட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சோம்னா, பிரண்டை துவையல் ரெடி ஆயிருங்க. இது வந்து இந்த துவையல் வந்து மூட்டு வலி இருக்கிறவங்க வாரத்துக்கு 2 தடவை எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா.